Vijay Anbu lights on studio, அவர் வந்து என்னுடைய அவர் வந்து ஒரு தடவை ஃபோனில் கனெக்ட் பண்ணும்போது ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணலாமான்னு சொல்லி என்கிட்ட பேசினார். அதே மாதிரி வந்துட்டு ஒரு சித்தரை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி பண்ணோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். நானும் அது வந்துட்டு சரின்னு ஒத்துக்கிட்டேன். அதனுடைய நிகழ்வு தான், விளைவு தான் வந்துட்டு இந்த சித்தருடைய டாக்குமெண்ட்ரி. இது பண்ணுறப்ப வந்துட்டு கேமராமேன், அசிஸ்டன்ட்ஸ், மற்றபடி ஹெல்ப் பண்ண வந்து நண்பர்கள் எல்லாமே வந்துட்டு காட்டுக்குள்ளே போகும்போது காட்டுக்குள்ளே வந்துட்டு கேமரா ஸ்டக்காச்சு. நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு தலைவலி, காய்ச்சல், ஃபீவர் இந்த மாதிரி நிறையா வந்துச்சு. தண்ணிக்குள்ளே வந்து இறங்கி சில விஷயங்கள் ஷார்ட்டில் இது பண்ணுறப்ப அவங்க கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. மற்றபடி அந்த இன்டீரியராக காட்டுக்குள்ளே நுழையிறப்ப கொஞ்சம் பயமும் இருந்துச்சு. அந்த இடத்துல வந்துட்டு சொல்லிவிட்டாங்க, அங்கே கிராமத்தில் வெளியிலேருந்து அந்த மாதிரி யானையெல்லாம் நடமாடும் தம்பி, அங்கெல்லாம் வந்துட்டு பார்த்து போகணும்னு சொன்னாங்க. அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பயப்படாமல் தான் ஃபேஸ் பண்ணோம். இதுக்கு இப்போ வந்துட்டு என்ன விஷயம்னா, இதில் வந்துட்டு விஜய் அன்பு வந்துட்டு நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தார். அவருடைய பேச்சும் அவருடைய அந்த பேசும் தோணி வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் தைரியம் கொடுத்துச்சு. அவர் கொஞ்சம் நல்லா ஹெல்ப்பாக இருந்தார். அவருக்கு வந்து ரொம்ப நன்றி. அதே மாதிரி யூனிட்டில் வந்து ஒர்க் பண்ண எல்லாத்துக்குமே நான் கேமரா மேன்ஸ், உதவியாளர்கள் அனைவருக்கும் thanks சொல்லிக்கிறேன். வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டில் வந்துட்டு ஒரு திரைப்பட வந்து வாழ்க்கையில் வந்து திரைப்பட கல்லூரியில் படிக்கிறப்ப மாஸ்டர், என்னுடைய மாஸ்டர்லாம் இப்போ வந்து எனக்கு வந்து கொஞ்சம் நினைக்க வேண்டியது இருக்குது. அவங்க வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்காங்க. Dharwar Krishnakumar, Francis Palraj, Hameed master, காட்டான் ஆசான், இவங்கெல்லாம் வந்துட்டு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி நண்பர்கள் வந்துட்டு எனக்கு வறுமை ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க. அவங்களையும் வந்து நான் கொஞ்சம் நினச்சி பார்க்குறேன். கண்ணன், மோகன், ரஞ்சித், இக்னீசியஸ், ரிச்சர்டு, சோமன், ராஜா, பாலாஜி, புபேந்திரா, எத்தனையோ எத்தனையோ நண்பர்கள் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. அவங்கள நான் நினச்சி பார்க்குறேன் இந்த சமயத்தில், இந்த தருணத்தில். மற்ற மற்றபடி எனக்கு இதில் வந்துட்டு வெளியில் மக்கள் வந்துட்டு அங்கங்கே சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணாங்க, உதவியாக இருந்தாங்க. அந்த ஆதிவாசி அந்த இடம், பௌத்த மதம் அந்த இடத்துல வாழ்ந்த இடத்துல ஷூட்டிங் பண்ணுறப்ப அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் சமாளிச்சிட்டோம் அந்த இடத்துல. அதுக்கு பிறகு வந்துட்டு நிறையா பிரச்சனைகள் வந்துச்சு. எல்லாமே வந்து சமாளித்து தான் இது வந்து எக்ஸ்போஸ் பண்ணிருக்கோம். மற்றபடி வந்துட்டு என்ன வந்துட்டு மக்களுக்கு வந்து இதில் வந்து என்ன எடுத்து சொல்கிறோம்னா, என்ன சொல்கிறதுனா ஒன்றும் இல்லை. மக்கள் வந்துட்டு ஒரு காட்டு பகுதியை பார்க்குறப்ப கொஞ்சம் ரிலீஃப் ஆகும், அவ்வளோதான். வேறு எந்த வித எக்ஸ்போஸும் கிடையாது. சித்தர் வெளியில் வந்துட்டால் அவர் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், மக்களுக்கு வந்து சில விஷயங்கள் நன்மை செய்வேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதையும் பார்க்கலாம். மற்றபடி வந்துட்டு சித்தரை பார்க்குறதுக்கு நாங்கள் வந்து வெயிட் பண்ணி ரொம்ப உள்ளே அலோவ் பண்ணலை. அவரெல்லாம் வெயிட் பண்ணி தான் நாங்கள் ரெண்டு நாள் கழிச்சு தான் போய் பார்த்தோம். இதில் வந்துட்டு எல்லாமே ஹெல்ப் பண்ணி எல்லாமே வந்து கஷ்டப்பட்டாங்க, உழைச்சாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. இந்த தருணத்தில் லைட்ஸ் ஆன் ஸ்டூடியோ வந்துட்டு மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. Thanks.